இந்த ட்ரெஸ் எல்லாம் பாத்தீங்களா எனக்கு அருண் விஜய்க்கு எல்லாம் பந்தாவா நாங்க வந்துடுவோம் ஒரு அப்பா என்ன பண்ணுவாருன்னா தன்னுடைய குழந்தைங்களுக்கெல்லாம் நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டு அவரு மட்டும் ரொம்ப சாதாரணமான ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாரு தனுஷ் தான் வாங்கி கொடுத்தாங்க எனக்கு பந்தாவா வாங்கன்ட்டு ஆனா இந்த இட்லி பானையில இட்லி தட்டு மேல அந்த இட்லி மாவை ஊத்துறதுக்கு முன்னாடி முன்னாடி எல்லாம் ஒரு வெள்ள துணி ஒன்று போடுவாங்க நல்ல மல் கிளாத்து தும்பப்பூ மாதிரி இருக்க ஒரு வெள்ளை கிளாத் ஒன்று போடுவாங்க அந்த கிளாத்துல ஒரு ஆறு மீட்டர் வாங்கி அதுல நாலு மீட்டர்ல வேஷ்டி சத்திக்கிட்டு ரெண்டு மீட்டர்ல சட்டை தச்சுக்கிட்டு ஒரு மாலை அந்த மாலை கூட அவருடைய தாத்தாவுடைய மாலைய பாட்டிக்கிட்ட போய் தாத்தான்னு கேட்டு வாங்கி அந்த மாலையை போட்டுக்கிட்டு இப்படி ஒரு சிம்பிளான ஒரு மனிதர் இவர் யாருன்னு கேட்டா இங்க மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை உலகம் பூரா புகழ் பெற்ற பிரசித்தி பெற்ற ஒரு நடிகர் இவ்வளவு சிம்பிளா இருந்து இந்த வெள்ளேசில வந்து என்ன பண்றாருன்னா எல்லாருடைய மனசையும் கொள்ளையடிச்சுட்டு போயிடுறாரு இந்த ட்ரெஸ் எல்லாம் போயிடுது